வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கனையும் எக்கையும் வச்சு தான் நான் பொடிமாஸ் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுருக்கேன் பார்க்கலாம் வாங்க. சிக்கன் பார்த்தீங்கன்னா எலும்பு இல்லாத 300 கிராம் அளவுக்கு எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 2 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு விரல் எத்தனைக்கு எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தாளிக்கிறதுக்கு, மிளகாய்த்தூள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, இதான் மொத்த பொருள். இதான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி குண்டானில் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அதுக்கு மேலே ஒரு தட்டு வச்சுருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இதை நான் மூடி போட்டுறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வேக வைக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா ஆற வச்சு நம்ம கையிலே பொடி பொடியாக செஞ்சு வச்சாச்சு. நம்ம ஆறின சிக்கனை பார்த்தீங்கன்னா மிக்சியில் கூட போட்டு ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்து வைக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கையிலே பிச்சு வச்சுட்டேன். இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம வானல் வச்சுட்டோம். வானல் நல்லா காஞ்சிட்டு இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு சோம்பு இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டு, இஞ்சி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை வதக்கும் போதே நம்ம வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்க வேண்டியதுதான். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 முட்டையும் நம்ம உடச்சி வச்சுருக்கேன். இது இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டை வெங்காயம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்குவோம். முட்டையை நல்லா வதக்கிட்டோம். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள். இப்போ நல்லா இது பார்த்திங்கன்னா செவக்குற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை வதக்கிட்டே இருக்கணும். பார்த்திங்கன்னா முட்டையும் சிக்கனும் பார்த்திங்கன்னா நல்லா செவந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்குவோம். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா 3 போட்டிருக்கோம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இப்போ அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் போட்டு ஒரு கிண்டு கிண்டி கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டு இறக்க வேண்டியது தான். கட் பண்ணி வச்சா கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்து இதை போடும்போது தான் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு கிண்டு கிண்டிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன். இன்றைக்கி நம்ம ANNAI'S KITCHENஇல் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கனையும் முட்டையும் வச்சு தான் நான் பொடிமாஸ் செஞ்சு காட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ் இது. பார்த்தீங்கன்னாக்கா சிக்கனும் முட்டையும் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் சத்து அதிகமானது. 300 கிராம் அளவுக்கு தான் எலும்பு நீக்கி நான் சிக்கனை எடுத்து செஞ்சுருக்கேன். எவ்வளோ வந்துருக்கு பாருங்கள். நம்ம ஃபேமிலியில் ஒரு 4-5 பேர் இருந்தால் கூட இது தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக இருந்து நான் எந்த மெத்தடில் செஞ்சேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுவை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.